இந்த நாயை வெயிலில் பார்த்தாலும் இருட்டு மாதிரி இருக்கும், இருட்டில் பார்த்தாலும் அதே இருட்டிலே இருக்கும். ஸோ இத்தனை அரிய வகை நிறத்தை கொண்ட நாய்களை எத்தனை நாய் வளர்த்துட்டு இருக்காரு, இது இதில் பிறக்கிற குட்டிகள்லாம் என்ன நிறத்தில் வளரும், இதை எப்படியெல்லாம் பேணி பராமரித்து வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். வாங்க.
பிரதர், இவன் யாரு? ரொம்ப கியூட்டா இருக்கானே.
இது வந்து குட்டி எடுத்தேன், சின்ன குட்டியிலே.
ம். ஓகே.
நம்ம புல்லட்டுன்னு சொல்லி நம்ம நம்ம ஏரியாவில் ஒரு கரம் லைன் ஒரு நாய் இருக்கு.
சரி.
அதுக்கு அதோட அதுக்கு பிறந்த பொட்டைக்கும் சின்ன மலை கொண்டு பாலம் கொண்டு இருக்காப்புல அருணுக்கும் பிறந்த பிள்ளை இது.
ம். ம் ம். ஓ, இப்போ எத்தனை மாசம் ஆகுது இதுக்கு?
ஆமா. இது இப்போ அஞ்சு மாசம் ஆகுது.
அஞ்சு மாசம்.
ஆமா.
அஞ்சு மாசத்துல நெருக்கி பதினெட்டு இருபது தாண்டி இருக்கும் போலே ஹைட்.
ஆ- ஆமா ஆமா இருக்கும்.
ஆ. ஓ, இது நிறம் என்ன மாதிரி நிறம்?
இது கலர் இன்னும் ஏறும். இதுவும் கரம்பை தான், கலர் ஏறும்.
ம். பொட்டை.
ஆ, பொட்டை.
ஆனா ஆண் நாய் தரத்துல இருக்கே.
ஆ, அண்ணா இது இடத்துல தான் வளரும். க- நம்ம வளர்க்கறத பொறுத்து நல்லா வளரும். ரெண்டாவது கலர் ஏறும், இன்னும் ஏறும்.
ஆ, பா இப்படியா பா. ப்ரோ, உங்களுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
ரோசி.
ஓ, ரோசி.
ஆமா.
இவன் ரோசி எவ்வளவுக்கு நீங்க வாங்குனீங்க?
நான் குட்டியில எடுக்கும்போது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு எடுத்தேன்.
குட்டி நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆ, குட்டியில நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா.
எத்தனை நாள் குட்டி?
ஒரு மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் குட்டி.
ஆமா ஆமா.
ஆ, இதுல அப்படி என்ன அவளுக்கு ஒரு பெருமை அதுல இருக்கு இதுல?
இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாய் நல்லா வரும், பார்த்தாலே தெரியும்.
ம்.
நாய் இன்னும் நல்லா வளரும். எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தொன்பது இன்ச்சு வரைக்கும் வந்துடும்.
So quality.
So குவாலிட்டிக்கு வந்துடும்.
ம்.
ஆமா.
சரி, நீங்க டாக் ஷோ எல்லாம் பண்ணிருக்கீங்களா? இவ்வளவு டாக் நல்ல டாக்கா வச்சிருக்கீங்க.
டாக் ஷோலாம் போறது இல்லை. ஏன்னு கேட்டா நம்ம ஏரியால இருந்து போறாங்க.
ஆ.
அவங்க போனாலும் அவங்க இங்கிருந்து போனாலும் அங்க நிறைய அந்த உள்ளூர் மக்களுக்கு தான் ஷோல அந்த இது கொடுக்காங்க.
ம்.
அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க. அதனால நான் பெ- பெருசா டாக் ஷோக்கெல்லாம் போறது இல்லை.
ஓஹோ.
அதனால தான் நம்மகிட்ட இவ்வளவு நாய் இருக்குது, இவ்வளவு நல்ல நாய் இருந்து வெளியில தெரியாம இருக்கு.
ப்ரோ, இவ யாரு ப்ரோ?
இவன் வந்து நம்ம அண்ணாச்சி மகேந்திரனை கொடுத்தாப்புல.
ஆ, திருப்பதி நாராயணா?
மேட்டிங் வச்சு போட்டுருக்கு.
மகேந்திர அவரு.
ஆமா, எலுமிச்சங்காப்பட்டி ஏழாயிரம் மண்ணை.
ஏழாயிரம் அண்ணன். ஆ.
மாயாண்டி தாயுமே எனக்கு ஒரு நல்ல நாய் தந்தாருன்னு சொன்னா அவரை தான் சொல்லுவேன்.
ஓஹோ.
ஆமா. ஆஹ் ஒரு இது வரைக்கும் நான் நாய் பிள்ளை இருக்கும்போது எனக்கு நல்ல நாயின்னு தந்து இன்னைக்கு நான் மாயாண்டியை உருவாக்கி வச்சிருக்கோம்னா அதுக்கு மகேந்திரனை தந்த அந்த பொட்டை ஒண்ணுதான் காரணம்.
ஓ, அந்த இனத்தை அந்த இனத்தோட சேர்த்தாதான் அந்த நிறங்கள்ல குணங்கள் உருவம்லாம் ஒரே மாதிரி வருது.
ஆஹ் கரம்பே கரம்பையில தான் சேர்க்கணும். அப்பந்தான் கலர் கூட்டி எடுக்க முடியும்.
ம்.
ஆஹ் பிள்ளை அதே மாதிரி பிள்ளை நாயே கரம்பையில உடைக்கலாம், கலர் அந்த மாதிரி இருக்காது.
இருக்காது.
கருமூஞ்சி நாயை உடைச்சா கலர் ஓரளவு இருக்கும்.
ஓ. இப்போ இவ வயசு, உயரம், நிறம் எப்படி வந்திருக்கு?
இவளுக்கு ஒரு மூணு வயசு இருக்கும்.
ம்.
இப்போ ரெண்டரை வயசு. ஆஹ் நிறமெல்லாம் கரம்பை தான், அந்த சாம்ப கரம்பை தான். நாய் வந்து நல்ல உடம்பு கட்டா இருக்கும்.
ம்.
ஓட்டத்துக்கு சரியாவுள்ள நாய், ஓட விடலாம், எப்படினாலும் ஓடும்.
இப்ப குட்டி எடுத்திருக்கீங்களா?
ரெண்டாவது இல்ல குட்டி, இது நான் இன்னும் எடுக்கல, இப்பதான் மேட்டிங் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
நாய் சென்னை.
ம். எவ்வளவு ரூபான்னு எடுத்தீங்க இவளை?
இது வந்து நம்ம அண்ணன் வந்து நமக்கு தந்தாப்புல,
பரவாயில்ல. ஆ.
நம்மகிட்ட தந்தாப்புல, நம்ம பிரியப்பட்டு கொடுத்துருக்காப்புல, தம்பி வச்சு வள அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காப்புல.
பிரியப்பட்டு கொடுத்துருக்கேன்.
நம்ம எப்ப கேட்டாலும் அவருக்கு அதை கொடுத்துட வேண்டியதான்.
சரி, அவர் கொடுத்த மாதிரி நீங்க யாருக்காச்சும் பிரியப்பட்டு கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, நான் கொடுத்துருக்கேன்.
ஆ.
நம்ம நம்ம கொடுத்து நாய் ரெண்டு மூணு இடத்துல வெளியில இருக்கு. இன்னும் நாய் நிறைய வெளியில கிடக்கு, எடுத்துட்டு வர முடியல நமக்கு.
ஓ. சரி சரி சரி.
ஆஹ் பிறகு அந்த மாயாண்டி சோடாலாம் ஒரு ஆள்கிட்ட கொடுத்தேன். என்ன செய்ய, அதை வெளியில சொல்ல முடியல எனக்கு.
என்னாச்சு?
அதான் சொல்லுவாங்களா, நாய் வளர்ப்புல நல்ல நண்பனு கிடையாது, நல்ல எதிரியும் கிடையாது சொல்லுவாங்களா. அதே மாதிரி கொடுத்த நாயை வந்து எனக்கே தெரியாம வித்துட்டாங்க.
ஓ.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வித்துருக்காங்க. நான் வளர்க்க கொடுத்த நாயை ஆளை சொல்ல விரும்பல, நம்பி கொடுத்தேன். நம்பி நானும் நிறைய பேர்த்த இன்னும் நிறைய பொருள்லாம் கிடக்கு. ஆஹ் நான் முதுகுல குத்திட்டாங்க நிறைய பேர். இந்த நாய் புள்ளிட்ட பொறுத்த வரைக்கும் ஆமா, முதுகுல குத்தி என்னத்த சொல்ல, அது ரொம்ப மனசு க சங்கடமா இருக்கு. நம்பி எதுக்கு கொடுக்கணும், நம்ம நம்ம பொருள் மாதிரி அவரும் வளர்த்துக்கிடுவாரு, வளர்த்தா அவருக்கு அதுல யூஸ் ஆகும்னு சொல்லி தான் கொடுத்தோம்.
ம்.
ஆனா அவங்க அப்படி பண்ணிட்டாங்க.
நம்ம உழைப்பு ஃபுல்லா வீணாயிரும்.
ஆஹ் உழைப்பு நம்ம அதை ரெடி பண்ணி அதை எல்லாமே வீண்.
வேற எந்த கன்னி நாயை பத்தி சொல்லுங்க.
இது வந்து நம்ம பால் கண்ணின்னு சொல்லுவோம், பிள்ளை கண்ணின்னு சொல்லுவாங்க. இது ஆசை கேட்டு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கு. கன்னி நாய் சரி, கொஞ்சம் ஒரு ஆசை கேட்டு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி. ம்.
இது வந்து நான் எடுத்தது வந்து கொடைக்கானல்ல எடுத்தேன்.
சரி
திலகவதி லயன்னு சொன்னாங்க. இதுக்கு லோக்கல்ல இப்போ யார்ட்டையும் இல்லை, அதனால நான் கொடைக்கானல்ல கிடக்குன்னு சொல்லி போய் எடுத்தேன். இப்போ மேட்டிங் வச்சேன்னு சொன்னா என்கிட்ட ஒரு ஆண் நாய் இருந்துச்சு, காளான்னு சொல்லி ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் ஒரு ஆண் நாய் வச்சிருந்தேன்.
சரி.
அது இப்போ நம்ம தம்பி புதுக்கோட்டையில மாறின்னு சொல்லி, தூத்துக்குடி புதுக்கோட்டையில மாறின்னு சொல்லி நம்ம தம்பி ஒரு பேர் இருக்காப்புல, அவர்கிட்ட கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஆண் நாய் அவருக்கு கொடுத்தாச்சு விலைக்கு. அவர்கிட்ட போய் இப்போ மேட்டிங் வச்சுட்டு வந்தேன்.
இங்கேருந்து புதுக்கோட்டை போய் மிதி.
ஆமா, அங்கேருந்து புதுக்கோட்டை போய் மேட்டிங் வச்சுட்டு வந்தேன். நாய் சேனாய்.
சரி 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 சரி. இது யாரோட இனவழி?
இது திலகவதி அக்கா. ஆமா, அந்த லைனேஜ்.
வயசு எத்தனை சொன்னீங்க?
வயசு மூணு வயசு ஆயிடுச்சு.
இங்க அடல்ட்டா தான் வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமா ஆமா, வந்து பழகிருச்சு.
பழகிருச்சு. சரி சரி சரி. குட்டியெல்லாம் போட்டா என்ன விலை கொடுக்கலாம் பிளான் பண்ணிருக்கீங்க?
குட்டிகள் இதில் போட்டா எப்படி சொல்ல, இது மேக்சிமம் நம்ம வேண்டிய ஆளுகளுக்கே கொடுத்துருவோம்னு நினைக்கிறேன். யாரும் கேட்டா கொடுக்கலாம்.
சரி, நம்ம சேனல் பேர் கேட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா பெஸ்ட் ப்ரைஸ்.
அவங்க சேனல் பேர் கேட்டால் கண்டிப்பா பிரைஸ் குறைச்சி கொடுப்பேன். அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க பிரதர். பிரதர், இப்போ இதுல இந்த மாதிரி கரம்பு குட்டிகள்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறாங்கன்னா என்ன விலை? நல்லா வளர்க்கக்கூடியவங்க.
அதாவது நாய்க்குட்டி பொதுவாகவே கொடுக்குதா இருந்தா முதல்ல வந்து அவங்கள நம்ம இவங்க வளர்ப்பாங்களா நமக்கு தெரியும். இந்த நாய்களை குட்டி கொடுத்து அவங்க வளர்த்துருவாங்க அப்படிங்கிற இது நமக்கு வந்து வளர்ப்பாங்க, அந்த நம்பிக்கை நமக்கு வரணும்.
ம்
ரெண்டாவது அவங்க வீடு அந்த இடத்தெல்லாம் பார்க்கணும். போட்டோ கிட்ட எடுத்து போட்டாங்கன்னா பார்க்கணும்.
ம்
இவங்க வளர்ப்பாங்க, அவங்க வீட்டில் அந்த அவங்க பேசுறதுலே தெரிஞ்சிடும் நாயை நல்லா வளர்ப்பாங்க வளர்க்க மாட்டாங்க.
ம்
அப்படி ஆட்களுக்கு தான் குட்டி கொடுக்கணும்.
ஓகே.
சும்மா எடுத்தவங்க கேட்குற ஆளுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது.
ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு எவ்வளவு செலவாகுது நம்ம டாக்குலாம்?
அதாவது ஒரு நாய்க்கு குறைஞ்ச ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் செலவு பண்ணுவோம்.
இப்ப எத்தனை குட்டி நாய் இருக்கு நம்மள்ட்ட?
இப்போ நம்மகிட்ட வீட்டில் இப்போ எட்டு நாய் இருக்கு.
எட்டு இருக்கு.
ஆமா, எட்டு நாய் இருக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா வந்துடும்.
அவன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணா தான் நாய் நாயா இருக்கும்.
மருந்து மாத்திரை எல்லாம்
மருந்து மாத்திரெல்லாம் தனி.
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க?
இது வரைக்கும் நான் நாய் வே வேங்கினது இது வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மருந்து மாத்திரையே வாங்கியிருக்கேன்.
சரி சரி சரி. எவ்வளவு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிருப்பீங்க?
குட்டி வெளியில சேல்ஸ் பண்றதா இது வரைக்கும் ஒரு நாலு குட்டி கொடுத்துருக்கேன் வெளியிலன்னு சொல்லி.
அவ்வளவுதான்.
ஆமா, இதெல்லாம் நமக்கு வேண்டிய ஆட்களுக்கு தான் கொடுத்தேன்.
சரி.
வெளியில குட்டியை பெருசா ஒன்றும் விற்கல வெளியில. இனிமேல் கேட்டு வந்தா அது வளர்க்குற ஆட்களுக்கு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. வளர்க்குற ஆட்கள் கேட்டு வந்தா டிமாண்டா தான் கொடுக்கணும். நம்மகிட்ட வந்து போன உடனே கிடைக்கும்னு சொல்லி யாரும் நினைக்க கூடாது. போன உடனே கிடைக்கிற அளவுக்கு நான் கிடந்து அலைஞ்சி எனக்கு வந்து நான் அந்த நாய் பிள்ளைகள் வந்தோடனே எனக்கு நாயெல்லாம் கிடைக்கல.
ம்.
நிறைய நாய் எடுத்து நிறைய நாயில ஏமாந்து அந்த நாயெல்லாம் இப்போ ஒவ்வொருத்த ஆளுக்கு பிடிச்சி கொடுத்துட்டு விற்கலாம் செய்யல. வேண்டிய ஆளுக்கு வீட்டுல அங்கங்க போட்டு வச்சிருக்கேன்.
நஷ்டம் நம்மளோட இருக்கட்டும் அப்படின்னு.
ஆஹ் நஷ்டம் என்னோட இருக்கட்டும் சொல்லி இப்போ நல்ல நாயை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா அதை உடனே நம்ம ஒரு ஆளுக்கு தூக்கி கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆண் நாயும் அப்படித்தான் டிமாண்ட்ல தான் இருக்கு. அதே மாதிரி ஆண் நாய் யாருக்கும் இல்லை. தரம்பு நாயே இப்போ ரொம்ப ரேர். அப்படியே கொடுக்கலாம், நல்லா வளர்க்குறவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்க வளர்ப்பாங்கன்னு தெரிஞ்சா நல்ல ஆட்கள் கொடுத்து வளர்க்க சொல்லலாம்.
சரிங்க பிரதர், நல்லபடியா நல்ல ஆட்களை சூஸ் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா
ஆஹ் நம்ம சேனலுக்கு வந்து உங்களோட டைம் ஒதுக்கி நல்ல ஒரு அருமையான லைனை பாதுகாத்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நல்லபடியா வளங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
அவங்க என்ன?
ப்ரோ, தம்பி வச்சிருக்க பொட்டை யாருது? என்ன
இது நம்ம வீட்டில் உள்ள நாய் தான், மாயாண்டி சோடால்.
மாயாண்டி கூட பிறந்தது.
ஆ கூட பிறந்தது கூட பிறந்தது. இப்போ நாய் மேட்டிங் வச்சு சென்னையா இருக்கு.
எத்தனை வயசு?
இது கரெக்டாக ஒரு ஒன்று ஒன்றரை வயசு இருக்கும். ஒன்னே கால் வயசு, ஒன்றரை வயசு இருக்கும். ஆமாம், மொதல் மிதியை வச்சாச்சு.
ஒன்றரை ஒன்றரை மொத மிதிச்சு அதே மாதிரி இருக்கு மூஞ்சி எல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எதுல மிதிச்சிருக்கீங்க?
இது வந்து நம்ம தூத்துக்குள்ள தான் ஒரு நாயில மிதிச்சிருக்கேன்.
ரைட் ப்ரோ, இதுல குட்டி பிறந்தாலும் கொடுக்குற ஐடியா இருக்கு.
ஆ இதுல குட்டி பிறந்தா கொடுக்குறது ஐடியா இருக்கு. கொடுப்பேன், கண்டிப்பா கொடுப்பேன்.
சூப்பர் ப்ரோ, நல்லபடியா பாத்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரேர் பிரீடு, கொஞ்சம் கவனமா பாத்துக்கலாம்.
ஆமா, அதனாலதான் பிள்ளைய பார்த்த மாதிரி பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி பிரதர். ஆனா இது யாருன்னு நல்ல தேன் குடும்பம் இருக்கு நெஞ்சு.
இது வந்து பொன் பெருமாள்னு சொல்லி அந்த அண்ணன் இருக்காப்புல குறிப்பங்குளம். அவர் ஆண் நாய்க்கும் என் வீட்டுல கிடக்குற அந்த முத்துக்கும் பிறந்த குட்டி.
எவ்வளவு வயசாச்சு?
இது வயசு ரெண்டு வயசு ஆகுது. இது வந்து பார்வை வந்து நான் காப்பாத்துனேன் குட்டியில.
ஓஹோ, குட்டியில
ஆமா, அதனாலதான் குட்டி கொஞ்சம் சின்ன குட்டியா தெரியுது.
இருந்தா நல்லா வெடிப்பா இருக்கே.
நாய் நல்லா சுட்டா இருக்கும்.
மொதல் பூ ரெண்டாவது பூ மிதிச்சிட்டீங்க, வைக்க போறீங்க.
ரெண்டாவது பூ மிதி வைக்கல, வைக்க போறேன். ஆமா ஆமா.
இது யாருல மிதி வைக்கலாம்?
இது மாயாண்டில தான் வைப்பேன்.
நல்லா வரும்,
ஓன் பிரீடா ஆக்குன்னு முடிவு பண்ணி வச்சனால நம்ம வெளியில போய் நாய் வைக்கிற ஐடியா இல்லை. நம்ம வீட்டுல ரெண்டு கரமா நாய் இருக்கு, ரெண்டையும் மாத்தி மாத்தி வச்சுக்கிறேன்.
நல்லா பார்ப்போம் இது அடுத்து எப்படி வர்றாங்க அப்படின்னு.
ம்
நல்ல நெஞ்சரக்கும் அந்த நிறத்துக்கு அந்த நெஞ்சரத்துக்கு வந்தா அருமையா ஒரு குட்டி. சரணே.
சரி.